சின்னத்திரை நடிகை shabana அவர்கள் சமீபத்தில் ஒரு இன்டர்வியூவில் அவங்களுடைய வெயிட் லாஸ் ஜேர்னியை பற்றி வந்து சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக செம்பருத்தி, மிஸ்டர் மனைவி இந்த சீரியலெல்லாம் கூட கொஞ்சம் சப்பியாக தான் வந்து இருப்பாங்க. பட் ஆனால் குக் வித் கோமாளியில் வந்து கலந்துக்கக்குள்ள நல்ல ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் தெரிஞ்சுது. அதுலேயுமே இப்போ போலீஸ் போலீஸில் இன்னமும் நல்லாவே ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் தெரியுது. ஸோ இதை பற்றி வந்து அவங்கக்கிட்ட கேட்கக்குள்ள, ஆமாம், கிட்டத்தட்ட 10 kgs கிட்ட நான் வந்து குறைச்சிருக்கேன். ஸோ இது வந்து ப்ராப்பராக ஒரு நியூட்ரிஷனிஸ்ட் கிட்ட வந்து போயிட்டு அவங்க சொன்ன டயட்டை வந்து ஃபாலோ பண்ணேன், நல்லா ஒர்க் அவுட் பண்ணேன். அண்ட் அவங்க வந்து இப்போ வரைக்கும் அதை தான் நான் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதாவது அவங்க கிராம் கணக்கில் ப்ரோட்டீன் இவ்வளோ, இது இவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு கிராம் கணக்கில் வந்து அவங்க அளவு கரெக்டாக சொல்லுவாங்க. அந்த அளவுப்படியே நான் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன். அண்ட் இப்போ வரைக்கும் நான் அதை தான் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். அதுதான் வந்து வெயிட் லாஸோடைய சீக்ரெட் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.